அன்பு நேயர்களுக்கு என் ஆத்ம வணக்கங்கள். சிம்மராசி நேயர்களே, நீங்க பயப்படுறது கவலைப்படுறது எனக்கு நல்லாவே தெரியுது. அஷ்டம சனி வரப்போதே, அதுக்கு தானே பயப்படுறீங்க. கண்டிப்பாக பயப்பட வேணாம். நீங்க எப்பவுமே கெத்தா இருக்கக்கூடியவங்க, அப்படியே இருங்க. தைரியமா இருக்கக்கூடியவங்க, அப்படியே தைரியமா இருங்க. எது வந்தாலும் எதிர்நீச்சல் போடக்கூடியவங்க, அப்படியே எதிர்நீச்சல் போட்டுருவாங்க. யாரை பத்தி எதை பத்தி கவலைப்படாதீங்க. அதே மாதிரி யாரை பத்தி எதுவும் கவலைப்படாம இருங்க. இப்படி இருந்தால் கண்டிப்பா அந்த சனி பயிற்சி உங்களை ஒன்றும் பண்ணாது. பயந்தாதான் எல்லாமே. எப்பயும் பயப்படக்கூடாது. உங்களுக்கு அஷ்டம சனியா தான் வரப்போகுது. அஷ்டம சனியா வந்தாலும் உங்க இடத்த, உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த மாதிரிலாம் பார்த்துன்னு வர்றார். அப்போ எட்டாம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார்னு கேட்டீங்கன்னா, அஷ்டம் சனி தானே, அவர் நியாயம் நீதி நேர்மை கட்டுப்பட்டவர் தான். கண்டிப்பாக அஷ்டம் சனி காலத்துல என்ன நடக்கும்? பொருட்கள் களவு போகும், அடிக்கடி விபத்துகள் ஏற்படும், காவல் நிலையம் போலீஸ் ஸ்டேஷன் சொல்றோம் இல்லையா, அது கோர்ட்டு, நீதிமன்றம், ஹாஸ்பிட்டல், மருத்துவமனை, இது மாதிரிலாம் போகக்கூடிய நேரம் அது. அது இல்லாமல் அவமானப்பட நேரிடும், தன்னோட பேர் கெட்டு போகும், அவமானம், இதெல்லாமே அஷ்டம் சனி நடக்கும். ஆனால் உங்களுக்கு அவ்வளோ நடக்காது. ஏனென்றால் அந்த சனி பகவானுடைய தந்தை தான் சூரிய பகவான். சூரிய பகவானுடைய மகன் தான் சனி பகவான். அதனால பெரிய பாதிப்பு கொடுக்க மாட்டார். நான் சொல்லக்கூடிய இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இருந்து வெளியே வந்துருங்க. ஓரளவுக்கு வெளியே வந்துருங்க, அது போதும். மரண பயத்தை ஏற்படுத்துவார். சிம்மராசிக்காரங்க ரொம்ப பயப்படாமல் இருப்பாங்களா, அதனால தான் முடிய தைரியமா இருக்குன்னு சொல்லியிருக்கேன். மரண பயத்தை ஏற்படுத்துவார். என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்னு பயப்படுவீங்க. அதை கண்டிப்பா நீங்க நீக்கிடணும். பிரயாணம் போகும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். எப்பவுமே அஷ்டம சனி காலத்துல பிரயாணம் ஏற்படும் போது நீங்க சொந்தமா வண்டியில ஓட்டினாலும் யார் கூட வண்டியில போனாலும் மிகுந்த கவனம் தேவை. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அது மாதிரி பண்ணிட்டு வரணும். உங்க குலதெய்வம் இஷ்டதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இந்த காலத்துல நீங்க தொடர்ந்து வழிபட வேண்டும். இது பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் சனிப்பெயர்ச்சி ஆனவர் ஒரு 3 மாத காலத்துக்கு ரொம்ப கவனமா இருக்கும். இந்த விபத்துகள் ஏற்படுறது, பேர் கெட்டு போறது, கெட்ட பழக்கங்கள் ஏற்படுது, எல்லாமே கிடக்கும். இந்த 3 மாத காலத்துக்கு கண்டிப்பா நடக்கும். அதுக்கப்புறம் மாறிடும். அது வரைக்கும் நீங்க கவனமா இருக்கணும்.
அடுத்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால கொடுக்கல் வாங்கல் சீராக இருக்கும். நான் முன்னமே சொன்ன மாதிரி நீதி நேர்மை சத்தியம் படி கரெக்டாக கொடுத்து கரெக்டாக வாங்கினா எந்த பிரச்சனையும் வராது. நான் இத்தனை தேதிக்குள்ளே கொடுத்துறேன்னு சொல்லிட்டா அந்த மாதிரி கொடுத்துடணும், இல்லைன்னா தான் பிரச்சனை வரும். அதே மாதிரி நீங்கள் பணம் கொடுக்குறதா இருந்தால் கூட அவங்ககிட்ட கேட்டு வாங்கி கொடுத்துடணும், எனக்கு இந்த காலகட்டத்தில் கொடுத்துருங்க. இது மாதிரி தான் பண்ணணும். குடும்பத்திலையும் எல்லோரும் ஒத்து போகணும். நீங்கள் ஒத்து போக மாட்டீங்க. ஆனால் இப்போ உள்ள காலகட்டங்கள் எப்பயுமே ஒரு மனிதனுக்கு அஷ்டம சனி வரும்பொழுது அவன் புடம் போட்ட தங்கமாக மாறுவான் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அப்போ என்ன, எல்லாத்தையும் அனுபவிச்சிருங்க, எல்லா கஷ்டமையும் அனுபவிக்கக்கூடிய நேரங்காலம் தான் இப்போ வந்திருக்கு. அதனால கண்டிப்பா எதுக்கும் தயாரா இருக்கு. எல்லாரோடையும் ஒத்து போங்க, அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. அதிகமாக பேச வேணாம், அதிகமாக யாரோடையும் பழக வேணாம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்க பார்த்து பழகுங்க, அவ்வளவுதான் விஷயம். இப்படி வந்தாலே போதும். இது மாதிரி இருந்தீங்கனாலே பிரச்சனைகள் தீரும். அதுக்காக வழிகாட்டி, ஜோதிடம் என்ற வழிகாட்டி தானே, அதுக்கு தான் சொல்லிட்டு வரோம். அது இல்லாமல் கல்வியில மந்த நிலை கண்டிப்பாக இருக்கும். அப்போ டியூஷன் வச்சு படிக்கலாம் பசங்களுக்கு, எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் கிளாஸ் வச்சு பண்ணலாம். அதுக்குண்டான கவனத்தை கொண்டு வரணும். கடும் முயற்சி வேணும் படிப்புல, இப்படி வரணும். அது இல்லாமல் உங்க ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கறனால புத்திரபுத்திரங்க வளர்ச்சியிலும் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படும். அவங்க படிப்புகிற விஷயம், போட்டி பந்தயங்களை கலந்துனா அதில் கொஞ்சம் ட்ரைனிங் கொடுக்கணும், அடிக்கடி கவனமாக இருக்கணும். பார்த்துருப்பீங்க, என் பிள்ளை இதில் பெரிய கின்னஸ் பண்ணா, ரெக்கார்ட் பண்ணான், சாதனை பண்ணான், இந்த போட்டியில் வென்றுட்டான், வெளிநாடுக்கு போயிட்டு வெற்றி பெற்று வந்தான், என் பொண்ணு இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எதனால நடந்தது? அவளோட பெற்றோர்கள் மூலியமா கவனமாக இருப்பாங்க. தன்னுடைய வேலையை கூட விட்டுட்டு அவங்க குழந்தைக்காக போயிட்டு வருவாங்க. அப்படிதான் நீங்க பண்ணணும். அப்போ உங்க குழந்தை வளர்ச்சி கண்டிப்பா நல்லதா இருக்கும். மக்கள் பிரச்சனையில தலையிடக்கூடாது, நல்லது மட்டும் தான் செய்யணும், கெட்டது செய்யக்கூடாது. நீங்க அரசியல்லையோ சினிமா துறையில இருக்கவங்களா இருந்தா கவனமா இருக்கணும். மக்களால் உங்களுக்கு கெட்ட பேர் அவ பேர் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. யாராவது ஏதாவது சொல்லி உங்களை இது பண்ணுவாங்க, அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது உங்க எதிரியா கூட இருக்கலாம், உங்க கூட இருக்கவங்களா கூட இருக்கலாம். அப்படிதான் செய்வாங்க எல்லாரும். அதுல இருந்து வெளியே வரணும்னா கவனமா இருக்கணும். உங்க நிழல கூட நான் என் நிழல கூட நான் நம்ப மாட்டேன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படிதான் இருக்கணும் இப்போ இந்த காலகட்டம். அது மாதிரி இருந்து வந்தாலே போதும். அடுத்து உங்க ராசி 10ஆம் இடத்தை பார்க்கறனால கண்டிப்பா உத்தியோகம் அமையும். சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி வரும்போது கஷ்டம் இருக்கும்போது கொஞ்சம் அதுக்கு ஃபுல்லாவே படுக்க வைக்க மாட்டார் சனி பகவான். ஏதாவது ஒரு உத்தியோகம் கொடுப்பாரு, தொழில் ஏதாவது ஒன்று இருக்கும், ஒரு வருமானத்தை, ஒரு வியாபாரம், ஒரு கடை வச்சு பழப்பீங்க, எதனா ஒரு வருமானத்தை கொடுத்துருவார். அதுக்காக உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார். ஒரு வருமானம் வந்து தான் போகும். அதுபடி நீங்க இருந்துக்கணும், கவனமா இருக்கணும். உங்க வேலை உண்டு, நீங்க உண்டு, அதுதான் உங்களுக்கு ஒரே வார்த்தை தான். அப்படி இருந்துட்டீங்கன்னா இந்த சனி பயிற்சியை கடந்து வந்துடலாம். நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிகம் பார்க்கும்போது உங்க ராசி சூரியன் தான். சூரியனுடைய அம்சமாக சிவபெருமான் தான் சொல்லப்படுது. அப்ப சிவபெருமானுக்கு எல்லாற்றையும் எரிக்கக்கூடிய நெருப்பு ஸ்தலம், அக்னி ஸ்தலம் சொல்லக்கூடிய திருவண்ணாமலை, அதுதான் நம்ம உகந்த ஸ்தலமாக சொல்லப்படுது. கண்டிப்பாக நீங்கள் கிரிவலம் போயிட்டு வரலாம், அஷ்டலிங்கங்களையும் பார்த்து வரலாம். கண்டிப்பாக அஷ்டலிங்கம் பார்க்கணும். ஏன்னா சனி பயிற்சின்ற போது 8, சனிக்கு 8ஆம் நம்பர் தான் சொல்லப்படுது. அப்போ 8 லிங்கங்களையும் தரிசனம் பண்ணினால் இந்த அஷ்டம சனியை வெளிப்படலாம். இது ஒரு சுசமான பரிகாரம் தான், இது சொல்லிதான் ஆகணும். அஷ்டம சனி நடக்குது இல்லையா, அப்போ அஷ்டலிங்கங்களும் பாருங்க. அப்போ அது எங்க இருக்கு? கிரிவல பாதையில இருக்கு. அப்போ அண்ணாமலையரை தரிசித்து அஷ்டலிங்கங்களையும் வழிபாடு பண்ணி கண்டிப்பா நீங்க அங்கங்க ஒன்றும் பண்ண முடியலன்னா கற்பூரம் ஏற்றினாலே போதும். விளக்கேற்றலாம், அர்ச்சனை செய்யலாம், கற்பூரம் மட்டும் ஏற்றிட்டு போகலாம். மனமொழுகி வழிபட வேண்டும், அதுதான் முக்கியம். கண்களில் கண்ணீர் சிந்த வேண்டும், இதுதான் உண்மையான வழிபாடு. கண்ணில் தண்ணி வரணும், அப்பதான் உங்களுடைய வேண்டுதல் கண்டிப்பா நடக்கும். இது ஆன்மீகத்துல ஒரு முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஷ்டலிங்க வழிபாடு பண்ணிட்டு வரலாம். நிறைய தான தர்மம் பண்ணணும். சாதுக்களுக்கு, துறவிகளா இருக்காங்களே, எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருப்பாங்க. பணம், காசு, செல், அந்தஸ்து, உறவினர்கள், நண்பர்கள், குழந்தைகள், மனைவி, மக்கள் எல்லாத்தையும் விட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சி உதவி பண்ணணும். அவங்களுக்கு தேவையான உணவு, உடை வாங்கி கொடுக்கலாம், இருக்க இடம் பண்ணி கொடுக்கலாம். உங்களால் முடியலாம் அடுத்தவங்ககிட்ட சொல்லி செய்ய வைக்கலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். அது இல்லாமல் உங்களுக்கு தினசரி காலை எழுந்தும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரியன் வழிபட்டு தான் என்ன பண்ணணும். சூரியன் வழிபாடு ரொம்ப விசேஷம். ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம். அடிக்கடி நவகிரக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். உங்க வீட்டுக்கார மாதிரி நவகிரக சன்னதியில வணங்கிட்டு வரலாம். சனி பகவானுக்கு கண்டிப்பா பிரீத்தி பண்ணணும். அஷ்டம் சனி காலத்துல கண்டிப்பா சனி பகவான் பிரீத்தி பண்ணி தான் ஆகணும். சனி பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். காலையில விநாயகர் கோயில், மாலையில ஆஞ்சநேயர் கோயில் பண்ணலாம். 2 பேரும் வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை விநாயகர் கோயில், சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயில் இப்படி பண்ணலாம். சனிக்கிழமையில சனி பகவான் போய் 11 எள் தீபம் கண்டிப்பா நீங்க போட்டு வரணும். முடிஞ்சா அர்ச்சனை பண்ணலாம். ஒரு 11 சனிக்கிழமை போய் தொடர்ந்து பண்ணிட்டு வரது ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு கண்டிப்பா உதவி ஒத்தாசை பண்ணணும். உணவு, உடை, நீர், வஸ்திரம், பொருட்கள் எல்லாமே கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாலே உங்களுக்கு சனி பெயர்ச்சி பாதிப்பு கண்டிப்பாக குறைஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பலனும் வந்துட்டு தான் இருக்கும். அதுலேருந்து மீண்டு வந்துட்டு தான் இருப்பீங்க. ஒரே போட போட மாட்டார். இது மாதிரிலாம் இருக்கு. இந்த பார்வை பலன், இருக்கக்கூடிய இடம் பலன் எல்லாம் சொல்லியிருக்கேன். இதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கும் படியளக்கிறது தானே சிவபெருமான். அப்போ அப்பேற்பட்ட சிவபெருமானை விஸ்வரூப தரிசனம் காண வேண்டும். காலையில எழுந்த உடனே சிவன் கோயில் போய் முதல் தரிசனம் பார்க்கணும். என்னால் முடியாது, போக முடியாது, வர முடியாது அப்படிலாம் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக நீ போய் பார்க்கணும். இந்த விஸ்வரூப தரிசனம் சிவனை வழிபட்டால் உங்களுக்கு சனி பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக குறையும்னு சொல்லி நீங்க இதுலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேணாம்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.